லக்னத்துல ராகு இருக்கிறாரு, அப்ப எப்படி இருக்கும் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது? ராகுங்கிறது பிரம்மாண்டம். நம்ம எப்படி இருக்கிறோமோ தெரியாது, ஆனா வரக்கூடிய அந்த பையன் மாத்திரம் அந்த பொண்ணு மாத்திரம் ரொம்ப அதிகமாக தன்னை விட மேலாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்கும். இப்போ இவங்கள்ட்ட என்ன சொன்னோன்னா, இந்த ஹஸ்த நட்சத்திரம் மூன்று, ஹஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதம், இந்த ரெண்டு பாதங்கள்லையுமே ஜாதகருக்கு திருமணத்திற்குண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வேண்டாம். கொஞ்சம் வெளியூர் வரன் வெளிநாட்டு வரனாக இருந்தால் கூட பாருங்க, திருமணத்திற்குண்டான அமைப்பு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்கள்ட்ட சொன்னோம். முதல்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, பையன் வந்து வீடு இருக்கணும்னு நினைக்க வேண்டாம். திருமணத்திற்கு அப்புறமாட்டி வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும், அதை மாத்திரம் பாருங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லுச்சு. ஏன்னா இந்த ஹஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதம் முடிஞ்சு அடுத்தது சித்திரை நட்சத்திரம் வரும். செவ்வாய் வந்து அஞ்சுல இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த லக்ன நட்சத்திர புள்ளி செவ்வாய் வந்து ஆறு எட்டுல இருக்கக்கூடாது, இவர் அஞ்சாம் இடத்துல தான் இருக்கிறாரு, நல்லா இருக்குது. இந்த செவ்வாய்க்கு இன்னொரு இதுன்னா எட்டாம் அதிபதியும் செவ்வாய் தான். அப்போ இந்த எட்டாம் அதிபதி செவ்வாய் அஞ்சுல இருக்கும்போது ஜாதகருக்கு அதிகமான மனக்குழப்பம், ஒரு முடிவெடுக்கிறதுல வேணுமா வேண்டாமாங்கிற தன்மை தான் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அப்போ கொஞ்சம் இந்த ரெண்டு வருஷ காலம் திருமணத்திற்கு உண்டான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த திருமணம் அப்படிங்கிறதும் இருக்கு. ஏன்னா இந்த சந்திரன் வந்து பதினொன்னாம் இடத்து அதிபதியாக வருவார். அவர் லக்னத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால மனதுக்கு பிடித்த திருமணம் அமைவதற்குண்டான, காதல் திருமணத்திற்குண்டான அமைப்பு கூட இருக்குது. ஆனா சில தடை தாமதம் அந்த இடத்துல இருக்கும். எப்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் எப்போ வந்ததோ அப்பத்துலேருந்து அதோட தன்மை இருக்கும். கொஞ்சம் பையன்கிட்ட பேசுங்க, அதுக்கப்புறமாட்டி எதாட்டி இருந்ததுன்னா அதே மாதிரி பெண் பாருங்க, அந்த பெண்ணையே பார்த்து கல்யாணம் பண்ணலாம். இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய பெற்றோர்களுக்கு நம்ம சொன்ன தகவல்.